வணக்கம் அன்பு மக்களே. சில விஷயங்கள், சில துயரங்கள் நம்மளை தூங்க விடாமல் செய்யும், நம்மளை தொடர்ந்து துரத்திக்கிட்டே இருக்கும். அப்படியான ஒரு சம்பவம் தான் அண்மையில் நடைபெற்ற வயநாடு நிலச்சரிவு சம்பவம். வயநாடு நிலச்சரிவு சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகையான சோகங்கள் பார்த்திருந்தாலும் கூட இன்றைக்கு ஒரு புகைப்படம் சமூக வலைதளங்களில் ரொம்பவே வைரல் ஆயிட்டு இருக்கு. ஒரு தந்தை, அந்த தந்தை தன்னுடைய மகளுடைய ஒரு கையை மட்டும் எடுத்து தகனம் பண்ணியிருக்கார். அந்த கை மட்டுமே எடுத்து தகனம் பண்றவருக்கு இது நம்முடைய மகள் அப்படிங்கக்கூடிய விஷயம் எப்படி தெரிஞ்சிச்சு, அந்த மகளை அவர் எப்படி கண்டுபிடிச்சாரு அப்படின்னு பல்வேறு வகையான கோணங்களில் தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வயநாடு வயநாடு அப்படின்னாலே வனநாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இயற்கை வளங்கள் நிறைந்த ஒரு பகுதி. கேரளத்தில் வயநாடு பகுதியில் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி பல்வேறு வகையான குடும்பங்கள் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இந்த பகுதியில் பெரும்பாலும் தேயிலை தோட்டங்கள் அதிகமாக இருக்குது. அதனால ஒரு எண்பது ஆண்டுகளுக்கு முன்பாகவே மலப்புறத்துலேருந்து தேயிலை தோட்டங்களில் வேலை செய்யறதுக்காக தொழிலாளர்கள் அழைத்து வரப்பட்டிருந்தாங்க. இவங்களுக்கெல்லாம் அந்த பகுதியில் வீடும் கட்டி கொடுக்கப்பட்டிருந்துச்சு. அந்த ஊரில் ஒரு இரண்டு பள்ளிக்கூடங்களும் இருந்துச்சு. அங்கேயே குழந்தைகள் படிச்சுட்டும் வந்தாங்க. இந்த நிலையில தான் கடந்த முப்பதாம் தேதி ஒரு பெரிய நிலச்சரிவு ஏற்பட்டு ஒட்டுமொத்த அந்த மக்களுடைய வாழ்க்கையும் நிர்மூலமாயிருந்துச்சு. முன்னூற்றி ஐம்பதுக்கும் அதிகமான மக்கள் தங்களுடைய உயிர்களை இழந்திருந்தாங்க. இந்த நிலையில இந்த இந்த இதோட சோகத்தை உச்சமாக காட்டுற விதமாக ஒரு புகைப்படம் சமூக வலைதளங்களில் வைரல் ஆயிட்டு இருக்கு. அது வேற ஒன்றும் இல்லை, ஒரு தந்தை தன்னுடைய மகளினுடைய ஒரு கையை மட்டும் கண்டுபிடிச்சு எடுத்துட்டு வந்து அந்த கையை தகனம் பண்ணியிருக்கார். அந்த கையை தகனம் பண்ணக்கூடியதற்காக ஒரு வெள்ளை துணியில அந்த கை இருக்கக்கூடிய அந்த காட்சிகள் வந்து பார்க்குறப்பயே நமக்கு நெஞ்சை உருக வைக்குது. அந்த அப்பா எப்படி கண்டுபிடிச்சார் தெரியுமா அந்த இதை? அவருடைய அப்பா ராமசாமி, அங்கே வயநாடு பகுதியைச் சேர்ந்த ராமசாமி தன்னோட மகள் ஜிசாவை தேடி அலைஞ்சிட்டு இருந்தார். கடந்த முப்பதாம் தேதி கடுமையான நிலச்சரிவில் வயநாடு பாதிக்கப்பட்டிருந்துச்சு. அப்போ அவர் ஒன்றாம் தேதி தன்னுடைய மகளை தேடிட்டு இருக்காரு, கிடைக்கல. இரண்டாம் தேதி தேடுறாரு, கிடைக்கல. மூன்றாம் தேதி தேடுறாரு, கிடைக்கல. ஒரு கட்டத்துக்கு மேல அவருடைய தந்தை ராமசாமி முடிவெடுக்கிறார், எப்படியும் நம்ம மகள் உயிரோடு இருக்கிறதுக்காக வாய்ப்பில்லை, ஆனாலும் எப்படியாவது அவருடைய உடலை கண்டெடுத்து அவருக்கு செய்ய வேண்டிய இறுதிச் சடங்கை ரொம்ப முறைப்படி செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டு அலைஞ்சு தேடிக்கிட்டு இருக்கார். ஒரு கட்டத்துக்கு மேல மத்திய அரசு அனுப்பி வைத்த பட்டாலியன் போலீசாரோட சேர்ந்து தேடுதல் வேட்டை நடத்துறார். கேரளத்தினுடைய வனத்துறை அதிகாரிகள் போய் தேடுறப்ப அவங்க கூடயும் போறார். கேரள மாநில சட்டம் ஒழுங்கு போலீசார் போய் தேடுறப்ப அவங்க கூடயும் போய் தேடுறார். தன்னுடைய மகளுடைய உடல் எப்படியாவது கிடைச்சிடணும், இறந்து போன நிலையிலேயாவது தன்னுடைய மகள் உடல் கிடைச்சிட்டா கூட போதும், அவளுக்கு உரிய அங்கீகாரத்தோட அவருடைய உடலை தகனம் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தந்தை ரொம்பவே கஷ்டப்பட்டு ஒவ்வொரு இடமா அலைஞ்சிட்டு இருக்கார். இவ்வளவுக்கும் அவருடைய மகள் ஜிசா, ராமசாமியுடைய மகள் ஜிசாவுக்கு அண்மையில தான் திருமணமும் நடந்தது. இந்த நேரத்தில் தான் பல இடங்களில் உடல்கள் சிதறுண்டு போய் கிடைக்கக்கூடிய காட்சிகளும் வயநாட்டில் நடந்துட்டு இருக்கு. ரொம்ப குறிப்பாக சாலியாறு அப்படின்னு சொல்லக்கூடிய ஆறு, இந்த ஆறு தன்னுடைய நீரோட்டத்தினுடைய போக்கையை மாற்றி பல பகுதிகளை உடைந்து கிட்டத்தட்ட பல பேருடைய பாடி எங்கே கிடைச்சிருக்குன்னா, இது வயநாட்டில் நடந்த இந்த சம்பவத்துக்கு மலப்புரம் மாவட்டத்தில் பாடி கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு ஆற்றினுடைய போக்கு அதிகமாக இருந்துச்சு. அந்த வகையில் ஒரு கை மட்டும் கிடைச்சிச்சு. அந்த கை மட்டும் கிடைச்சிருக்கு அப்படின்ன உடனே அதை ஐடென்டிஃபை பண்ணவும் முடியாது, யாருடைய கையினே பார்க்க முடியாது. திடீர்னு ராமசாமி அந்த கையை பார்த்துட்டு இது என்னுடைய மகளுடைய கை தான், அந்த கையை என்கிட்ட தாங்க, நான் தான் இதுக்கு எரியூட்டுவேன், தகனம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கையையும் வாங்கியிருக்காரு. அந்த கையில் எப்படி அவருடைய தந்தை கண்டுபிடிச்சாரு அப்படிங்கிறதுக்கு முன்னாடி அந்த தந்தை ஒரு வெள்ளை துணியில தன்னுடைய மகளுடைய கையை வச்சுட்டு கண்ணீரும் கம்பளியுமாக அவர் இறுதியடங்கு செய்யக்கூடிய அந்த காட்சிகள் நம்முடைய மனசை எல்லாம் உழுக்கவும் செய்யுது. அந்த தந்தை ராமசாமி எப்படி கண்டுபிடிச்சாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய மகளுக்கு கடந்த சில மாதங்களுக்கு முன்பு திருமணம் நடைபெற்றது. அப்படி திருமணம் நடைபெற்ற பொழுது தன்னுடைய உழைப்பால் கஷ்டத்தால் வறுமையான சூழல்களுக்கு மத்தியில் சிறுக சிறுக காசு சேர்த்து ஒரு தங்க மோதிரம் வாங்கி போட்டிருந்தாரு. அந்த மோதிரம் அந்த கையினுடைய மோதிர விரல்ல இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ஜிசா தன்னுடைய கணவருடைய பெயரை கையில் உள்ளங்கையில் பச்சை குத்திருந்தார். இந்த இரண்டு சம்பவங்களையும் பார்த்துட்டு தான் இது என்னுடைய மகளுடைய கை அப்படின்னு சொல்லி அந்த தந்தை ராமசாமி வாங்கியிருக்காரு. ஜிசாவினுடைய கையை முறைப்படி தகனம் செய்திருக்கிறார். உண்மையிலே இது வந்து ஒட்டுமொத்த கேரள மக்களுடைய சோகத்தையும் நமக்கு படம் பிடித்து காட்டக்கூடிய ஒரு நிகழ்வு அப்படின்னே நம்ம இதை சொல்லிடலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த சம்பவம் நடந்த சில தினங்களே இன்னொரு புகைப்படம் வைரலாச்சு. அதில் ஒரு வீடு, அந்த வீடு நிலைகுலைந்து போயிருக்கு, சேரும் சகதியுமாக இருக்குது. அந்த வீட்டில் ஒரு புகைப்படம் மட்டும் அழகான புன்னகையோட ஒரு சகோதரன் இரண்டு சகோதரிகளோடு இருக்கக்கூடிய புகைப்படம் வைரலாக இருந்துச்சு. அந்த ரெண்டு பேருக்கும் என்னாச்சு அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்குன்னா மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸில் இருக்கக்கூடிய அந்த வீடியோ லிங்கையும் கிளிக் பண்ணி பாருங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.